முன்னாள் அமைச்சர் Vyazhendran அரச காணிகளை பினாமி பெயர்களில் குவித்த அதிர்ச்சி வெளிப்பாடு. ஏழைகளுக்கான நிலங்கள் அதிகாரிகளின் கையில் சிக்கிய சோக கதை. அமைச்சரின் ஆட்சியில் நடந்த நில மோசடி விசாரணை கோரி எழும் மக்கள் கோரிக்கை. சித்தனின் விரிவான செய்திகள். இலங்கையில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் ச. வியாழேந்திரனை சூழ்ந்த புதிய ஊழல் குற்றச்சாட்டுகள் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. அமைச்சராக இருந்த காலத்தில் அரசாங்கத்திற்கு சொந்தமான பல காணிகள் பினாமி பெயர்களில் அவரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. விவரங்கள் பின்வருமாறு. நாவலடியில் உள்ள 4 முதல் 6 ஏக்கர் காணி செயலாளர் ராஸ்மனின் பெயரில், திராய்மடு பகுதியில் உள்ள 2 ஏக்கர் காணி மனிதநேய கரங்கள் என்ற அவரது அமைப்பின் பெயரில், சந்திவெளி 5 ஏக்கர் காணி இணைப்பாளர் சதாமகனின் பெயரில், சவுக்கடி 5 ஏக்கர் காணி மனைவியின் தம்பியான யசோதரனின் ஊடக செயலாளர் பெயரில், சத்திரகொண்டான் 2 ஏக்கர் இணைப்பாளர் ஓமநாத் பெயரில், ஆயத்தியமலை மற்றும் உன்னிச்சை ஆகிய இடங்களில் தலா 5 ஏக்கர் காணிகள் இணைப்பாளர் நிரோராஜ் மற்றும் அவரது மனைவியின் பெயர்களில், கொக்கட்டிச்சோலை இறால் பண்ணை ராஸ்மனின் மனைவியும் மனைவியின் அண்ணன் மோகனும் பெயரில், தாந்தாமலை 10 ஏக்கர் மோகனின் பெயரில் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் அமைச்சர் பதவியில் இருந்தபோதே அரசு சொத்துக்களில் இருந்து மாற்றி வைக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த காணிகள் வறிய மக்களுக்கு வழங்கப்பட வேண்டியவை என்றே பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். எனவே தற்போதைய அரசாங்கம் உடனடியாக விசாரணை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது மக்கள் சார்ந்த கோரிக்கையாகும் என்று சித்தன் பேஸ்புக் மூலம் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.